Friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். லக்னோ வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் இன்றைக்கி மேட்ச் இருக்குல்ல லக்னோவில், அதை பற்றி ப்ரிவ்யூ, ப்ரிடிக்ஷன், அப்சர்வேஷன், அனாலிசிஸ் என்ன கருத்து சொல்கிறேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்கும், நீங்களும் சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அதற்கு எல்லாம் படிக்கணும்னு அர்த்தம். Right, keep play off alive. Play ஆஃபில் இருக்கணும்னா இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆகணும் ரெண்டு பேரும். இல்லைன்னா ஆல்மோஸ்ட் பை பை தான். ஸ்பெஷலி மும்பை இந்தியன்ஸ் இப்போ நைன்த் பொசிஷனில் இருக்காங்க மூணு வின்ல. தோத்துட்டாங்கன்னா ஆர்சிபி கூட அந்த போர்டில் ஏறிக்க வேண்டியது தான். ஏன்னா அவங்க நைன்த்து, அவங்க 10th. But win is a must. ஜெயிச்சாங்கன்னா அவங்க செவன்த் ஸ்பாட்டுக்கு போகலாம். ஸோ அது மைண்டில் இருக்கட்டும். செவன்த் ஸ்பாட்டில் இருந்தால் you are still alive in the tournament. பார்ப்போம். லக்னோ அஞ்சு ஜெயிச்சிருக்கு. இப்போ ஜெயிச்சிட்டாங்கன்னா they have a chance. Second போகிறது கூட சான்ஸ் இருக்குது ரன் ரேட்டில். இல்லைன்னா தேர்டு போயிடுவாங்க ஸ்ட்ரைட்டாகவே இன்றைக்கி மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா. அது கண்டிப்பாக கேஎல் ராகுல் அவங்க டிக் டேங்க் அவங்க மைண்டில் ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ ரெண்டு மேட்ச், இப்போ ரெண்டு பேரும் விளையாடி ஆகணும். இன்றைக்கி ஒரு மேட்சாக, இன்னும் 15 நாள் கழிச்சு மே 17 மும்பையில் வேறு விளையாடணும் லக்னோ அண்ட் மும்பை இந்தியன்ஸ். இந்த லக்னோ வந்து சென்னையே ரெண்டு வாட்டி அடிச்சுட்டு போயிடுச்சு. லக்னோவிலையும் சென்னையில் அடிச்சது, சென்னையில் வந்து சென்னையில் அடிச்சுட்டு கிளம்பிட்டார் ஸ்டோனிஸ். ஸோ அவ்வளோ ஈஸியாக நீங்கள் எடுத்துக்க முடியாது லக்னோ. They are very good side. And Mumbai Indians போன மேட்ச் டெல்லி கிட்ட தோத்தாங்க. 257 ரன் கொடுத்தாங்க, வாரி வழங்கினாங்க தான்ப்பா வச்சுக்கோங்க. இவங்களும் கிட்டக்க வந்தாங்க, 10 ரன்ல தான் தோத்தாங்க. But defeat is a defeat. And அதில் மெயினாக தோத்ததுக்கு காரணம் எப்போதும் சொல்கிறதா bowlers win you tournament. Luke Wood, Thushara, Hardik Pandya captain, இந்த மூணு பேரும் சேர்ந்து 10 ஓவரில் 163 ரன் கொடுத்தாங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் எடுத்தாங்க. அங்கேயே போயிடுச்சு மேட்ச்சு. ஸோ அந்த இடத்துல they have to Titan. நான் எப்போவுமே ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன், play Dewald Brevis, Brevis, Brevis is a very good batsman. இந்த அடிக்கல மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ஆகட்டும், நிக்கலஸ் பூரன், will Jacks, இன்னும் அந்த மாதிரி கேலிபர். ஜாக்னு ஒருத்தர் புதுசாக வந்திருக்கு, ஜாக் அப்படின்னு இது டெல்லிக்கு. ஸோ சுனில் நாராயண், ரசல் அந்த மாதிரி அடிக்கக்கூடியவர். அவரை உட்கார வச்சுட்டு மற்றவங்களாம் விளையாட வச்சுட்டு இருக்கீங்க. லூக் வுட் போன மேட்ச் விளையாண்டார். போன மேட்ச் என்ன சொன்ன, உட்கார வச்சுட்டு பிரேவிஸ், டிம் டேவிட், டிம் டேவிடுக்கு பதில் பிரேவிஸ் சொன்னேன். பரவாயில்ல, டிம் டேவிட் ஸ்கோர் பண்ணுறாரு. லூக் வுட் உட்கார வைங்க மேட்ச் ஜெயிக்கணும்னா. Play with Indian fast bowlers, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தியன் ஃபாஸ்ட் பாலர்ஸ் இவருக்கு ஆகாஷ் மத்வால் அவரை போட்டு கொடுங்க. எப்படி இருந்தாலும் ஆளுக்கு 200 ரனுக்கு மேலே போக போகுது. Let him bowl, at least பேட்டிங்கை strong ஆக்கிக்கலாம். Dewald Brevis single ஹேண்ட்லேயும் ஜெயிக்க முடியும். ஜூனியர் ஏபி இல்லை. அதுவும் இல்லாமல் நபியை போல் 4 ஓவர்ஸ் மேன். போன மேட்ச் ரெண்டு ஓவர் தான் போட்டார், 20 ரன் கொடுத்தாரு. இவர் வந்து ரெண்டு ஓவர் போட்டு 45 ரன் என்னமோ கொடுத்துட்டு போனார் ஹார்திக் பாண்டியா. காரணம் வரட்டா, நான் அமெரிக்கா வேற போகணும் வேர்ல்டு கப் விளையாடன்னு. இது என்னது இது ஸ்ட்ராட்டஜி? மலிங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பொல்லார்டெல்லாம்? And that is a big worry. Play Dewald Brevis, strong ஆக்குங்க பேட்டிங்கை. And Lucknow வந்து 7 விக்கெட்டில் தோத்தாங்க ராஜஸ்தான் ராயலில். அண்ட் இதே லக்னோ பிச்சில் தான் 196 ரன் கொடுத்தாங்க. ராஜஸ்தான் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுச்சு. அதுலேயும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைன்னா, அந்த மேட்ச்சில் பாருங்களேன், குணால் பாண்டியா நாலு ஓவர் போட்டார், 24 runs, no wicket. Wicket விழுனாலும் பரவாயில்ல, இது டெஸ்ட் மேட்சில் விக்கெட்டுக்குன்னு மஸ்ட் இல்லை.
எடுத்தால் பெட்டர். எக்கனாமிக் 6 தான் ஸ்பின்னர். ஆனால் அந்த மேட்சில் பிஷ்னாய் ஒரே ஒரு ஓவர் தான் இவருக்கு கொடுத்தாங்க, ஒரு ஓவர் தான் போட்டார். அது ஏன்னு தெரியல. அதே மாதிரி அமித் மிஸ்ரா வந்தார், அவருக்கும் 2 ஓவர் தான் கொடுத்தாங்க, ஒரு விக்கெட் வேறு எடுத்தார். மற்றவங்களாம் என்னமோ ஈஸியாக நல்லா போடுற மாதிரி ஃபாஸ்ட் பால் எல்லாருக்கும் அடி விழுந்தது. 19 ஓவர்லேயே 199 சஞ்சு சாம்சன் எனக்கும் அடிச்சுட்டு போயிட்டாங்க. So use your spin wisely, ஸ்பின்னரை விளையாட விடுங்க. இன்றைக்கி ஒரு பெரிய அட்வான்டேஜ் மயங்க் யாதவ் அவர் ஃபிட் ஆகிட்டார், அவர் வந்துடுவார். ஸோ என்ன கேட்டால் கைல் மேயர்ஸ் விளையாடலாம். இன்னும் is a very good player. Our test மேட்ச்லேயே சேசிங்கில் 200 அடிச்சாருங்க பங்களாதேஷ்க்கு எதிராக ஒரு 1 or 2 years முன்னாடி. அப்படின்னா அந்த கேலிபர் இருக்குன்னு அர்த்தம். வெஸ்ட் இண்டீஸ் உலகத்தில் இருக்கிற எல்லா லீக்லையும் போட்டு கலக்குறவர் அவர். பிளேம் கைல் மேயர்ஸ். இல்லை நான் வந்து இவங்கள தான் விளையாட, ஃபாஸ்ட் பாலாக தான் விளையாட வைப்பேன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் மேட் ஹென்ரி இந்த மாதிரிலாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா nothing will happen. Indian bowlers let them play. They have a very good strong overs. Quinton de Kock, Marcus Stoinis, Nicholas Pooran, அது கூட கைல் மேயர்ஸும் சேருங்க, டெட்லி காம்போ. பேட்டிங் லாஸ்ட் ஓவரில் 50 ரன் வேணால் கூட அடிப்பாங்க. இது நான் ஜோக்குக்கு சொன்னேன். ஸோ அந்த அளவுக்கு கேலிபர் உள்ளவங்கன்ற நான். So bring Kyle Mayers, play, show something different, புதுசாக காட்டுங்க. அதே பிரிண்டட் பேட்டர்னு போகக்கூடாது. ஸோ நானாக இருந்தால் இப்படி தான் போவேன். Quinton de Kock, ராகுல், Stoinis, Kyle Mayers, Hooda, Nicholas Pooran, Krunal Pandya, Bishnoi, Mayank Yadav, Yash Thakur, Manimaran Siddharth or Amit Mishra. Play them and wisely. KL ராகுல், you have to utilise your resources. இல்லைன்னா மும்பை இந்தியன்ஸ் அவ்வளோ ஈஸி இல்லை. அவங்களுக்கு தெரியும் மஸ்ட் வின்னு. மும்பை இந்தியன்ஸ் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங் ஆன் பேப்பர் நானே போட்டிருந்தேன், வெரி ஸ்ட்ராங் ஆன் பேப்பர்னு. பட் சம்மாவும் அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல. டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகி 9 மேட்ச் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா ஓவர்சீஸ் ஃபாஸ்ட் பாலர்ஸ் பயங்கரமாக ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. ஆமாம், ப்ளஸ் கேப்டனோட போலிங், அவரோட போலிங் வேறு, பேட்டிங் கூட மன்னிச்சிடலாம், போலிங் சுத்தம் ஹார்திக் பாண்டியாது. இந்த ஓவர்சீஸ் பிளேயர் பார்த்தீங்கன்னா ஜேசன் பேரன்ட்ராப் அண்ட் மதுஷ் ஷனகா இன்ஜூர் ஆகிட்டாங்க ஸ்டார்டிங்லேயே. அவங்களுக்கு இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் வந்தார் லூக் வுட். லூக் வுட்டு மாப்பாக்கா ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக ரன் விழுந்தது overseas. So they are not shining. இங்கே தான் சொல்கிறேன் ஓவர்சீஸ் ஃபெயில்டு போலர்ஸ்னு. அதே மாதிரி துஷாரா அவர் 2 மேட்ச் விளையாண்டாரு, எக்கனாமி ரேட்டு 12 ரன், மினிமம் 12 ரன்ஸ், ஒரு டசன் டசனாக கொடுக்குறாரு வாங்கிக்கன்னு. எங்கேருந்து ஜெயிக்கிறது? போலர்ஸ் வின் டோர்னமெண்ட். ஒரே ஒரு ஓவர்சீஸ் போலர் பர்ஃபார்ம் பண்ணாருன்னா ஜெரால்ட் கோட்ஸ்கி. அவர் 12 விக்கெட் எடுத்தார். ஆனால் போன மேட்ச்சில் இல்லை, இன்ஜுரியாக உட்கார வச்சிட்டாங்களா I don't know, என்ன ஸ்ட்ராட்டஜின்னு தெரியல. ஒரு வேளை கடைசியில் வச்சுக்கலாம் பார்க்குறாங்க பிறகு குவாலிஃபை ஆகும்போது I don't know. Bumrah வந்துட்டு தான் பாவம். பும்ராவும் பியூஷ் சாவ்லாவும் மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸ்பின்னில் பியூஷ் சாவ்லாவும் பும்ராவும் ஒரே போலருக்கு you have to give him cushion. So let us see அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு. You have to play well. It's not going to be easy, tough interesting மேட்சாக இருக்கும். பார்ப்போம். Win and keep your play off alive. தோத்திங்கன்னா மும்பை Indians almost போட்டில் போய் ஏறிட வேண்டியது ஆர்சிபிகிட்ட. லக்னோ தோத்தாலும் still they will have more chances. ஏன்னா 5 வின்னு ஜெயிச்சு வச்சிருக்காங்க. 10 பாயிண்ட் நிறைய பேர் லாக் ஆயிருக்கு. ரைட், இதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஜெயிப்பா என்னன்னு சொல்லுங்கள். நபி விளையாட வச்சு விளையாட வைங்க மேன், 4 ஓவர் போட வைங்க. Right, international bowler, he can hit also. போன மேட்ச்சில் கடைசியில் வந்து ஹிட்லாம் பண்ணிட்டு இருந்தார். Let us see. சரியான காம்பினேஷன் கொண்டு போகலன்னா நத்திங் will work. அவ்வளோதான். அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.